ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி எயித்து ஸ்டாண்டர்ட் நியூ புக்கோட பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி sixth standard seventh standard video வந்து போட்டிருக்கேன். சேனலை போய் செக் பண்ணி பாருங்கள். நிறைய பேர் வந்து பிடிஎஃப் கொடுங்க பிடிஎஃப் கொடுங்கன்னே கேட்குறீங்க. பிடிஎஃப் கொடுக்கறதுனால எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. ஆனால் நீங்கள் நோட்ஸ் எடுப்பீங்களா அப்படிங்கிறது தான் ஒரு வந்து கொஷின் மார்க்கு. நீங்கள் பிடிஎஃப் கேட்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்த எல்லா டேட்டாவுமே உங்களுக்கு கையில் கிடச்சிருச்சு அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து படிக்கணும், ஐ மீன் நோட்ஸ் எடுக்கணுன்ற இன்ட்ரெஸ்ட் இன்ட்ரெஸ்ட் வந்து சுத்தமாக போயிடுங்க. பிடிஎஃப் பார்த்து படித்தோம் அப்படின்னாக்கா கண்டிப்பாக நமக்கு வந்து எக்ஸாமில் வந்து கண்டிப்பாக ஞாபகம் இருக்காது. இதை நான் வந்து ஒரு சிக்ஸ் மந்த் வந்து உணர்ந்திருக்கேன். சிக்ஸ் மந்த் வந்து ஸ்டார்டிங்கில் படிக்கும்போது வெறும் பிடிஎஃப் மட்டுமே வச்சு படிச்சுட்டு தாங்க நான் ஆக்சுவலாக எக்ஸாமுக்கு போனேன். எல்லாமே வந்துருந்துச்சு. நான் படித்த எல்லாமேனு சொல்ல முடியாது, ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்துருந்துச்சு. பட் என்னால் வந்து இதுக்கு இதுதான் ஆன்சரா, இதுக்கு இதுதான் ஆன்சரா, இதுதான் நான் கரெக்டாக அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணி போட முடியல. நம்மக்கிட்ட ஒரு நோட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதை பார்த்து பார்த்து படித்து படித்து பக்கத்தில் வந்து எழுதி எழுதி நம்ம வந்து பார்க்கணும். ஒரு கூடவே ஒரு பேப்பரோ பென் வச்சு நம்ம வந்து எழுதி எழுதி பார்க்கணும். அப்போ தான் வந்து கண்டிப்பாக நமக்கு வந்துட்டு மெமரியில் நிற்கும். நான் இது இந்த பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக எல்லாமே முடிச்சுட்டு நான் உங்களுக்கு கண்டிப்பாக அந்த டோட்டலாக வந்துட்டு அதோட பிடிஎஃப் வந்து நான் கொடுக்குறேன். இப்போ வந்து நம்ம eighth standard new book Tamil வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுக எல்லாமே வந்து சேர்த்தெழுதுக மாதிரி தான் எழுதியிருப்பேன். ஸோ ஃபஸ்ட்டு பார்க்கலாம். மணி ப்ளஸ் அடி மணி அடி, சாரி மணி ப்ளஸ் அடி மணி அடி, பனி ப்ளஸ் காற்று பனிக்காற்று, ஆள் ப்ளஸ் இலை ஆளிலை ஆளிலை, மரம் ப்ளஸ் கிளை மரக்கிளை, வாழை ப்ளஸ் மரம் வாழை மரம், செடி ப்ளஸ் கொடி செடி கொடி, மண் ப்ளஸ் மலை மண்மலை, மணி கூட்டல் அழகு மணி அழகு, தீ ப்ளஸ் எரி தீ எரி, ஓடை ப்ளஸ் ஓரம் ஓடையோரம், பல கூட்டல் உயிர் பல உயிர், பா கூட்டல் இனம் பாவினம், சே ப்ளஸ் அடி சேவடி இல்லை சேயடி அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த இடத்துல ரெண்டு இருக்குது, கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. சேவடினும் வரலாம், சேயடி அப்படின்னு வரலாம். தே ப்ளஸ் ஆரம், சாரி தேவாரம் அப்படி வரும், தேவாரம் அப்படின்னு வரும். இவனே ப்ளஸ் அவன் இவனே அவன், வட்டு ப்ளஸ் ஆடினான் வட்டாடினான், உறவு கூட்டல் அழகு உறவழகு, பொன் கூட்டல் வலை பொன் வலை, பூ ப்ளஸ் கடை பூக்கடை, கல் ப்ளஸ் சிலை கற்சிலை. சாரி இல் வந்து ஈரா மாறி வந்துடும் அந்த இடத்துல. கபிலர் ப்ளஸ் பரணர் கபில பரணர், மணி ப்ளஸ் அடி மணியடி, குரு ப்ளஸ் அருள் குருவருள், தே ப்ளஸ் இலை தேயிலை, எனது கூட்டல் உயிர் எனதுயிர், நாடு கூட்டல் யாது நாடு யாது, நிலவு கூட்டல் ஒளி நிலவொளி, மெய் ப்ளஸ் மயக்கம் மெய் மயக்கம், மெய் கூட்டல் ஞானம் மெய் ஞானம், செய் கூட்டல் நன்றி செய் நன்றி, வேய் கூட்டல் குழல் வேய்ங்குழல், கூர் ப்ளஸ் சிறை கூர்ஞ்சிறை, பால் ப்ளஸ் கிணறு பாழ்கிணறு. புளி ப்ளஸ் கறி புளிக்கறி. புளி ப்ளஸ் சோறு புளிச்சோறு. மா கூட்டல் பழம் மாம்பழம். வில ப்ளஸ் காய் விலங்காய். பூ புட் பூ ப்ளஸ் கொடி பூங்கொடி. பூ ப்ளஸ் சோலை பூஞ்சோலை. பூ ப்ளஸ் தொட்டி பூந்தொட்டி. தமிழ் கூட்டல் பேசு தமிழ் பேசு. தமிழ் கூட்டல் பேச்சு தமிழ் பேச்சு. கை ப்ளஸ் கை கை ப்ளஸ் கள் கைகள். பூ கூட்டல் கல் பூக்கள். பூ கூட்டல் இனம் பூவினம். இசை ப்ளஸ் இனிக்கிறது இசை இனிக்கிறது. திரு கூட்டல் அருட்பா திருவருட்பா. ஸோ அவ்வளோதான். இது வந்துட்டு தமிழ் எயித்து ஸ்டாண்டர்டோட நியூ புக் அவ்வளோதான் முடிஞ்சுதுங்க. இதில் வந்து நிறைய வந்து ரிப்பீட்டடாக வந்ததே வந்திருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னாக்கா கண்டிப்பாக நான் எழுதியிருக்க மாட்டேன். ஸோ அது வந்து நமக்கு டைம் வேஸ்ட்டு தானே. அதனால் இப்போ வந்துட்டு நம்ம ஓல்டு புக் பார்க்கலாம். இதுவுமே வந்து சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுக எல்லாமே மிங்கிள் பண்ணி தான் எழுதியிருப்பேன். பசும் பொற்சுடர். பசுமை ப்ளஸ் பொன் ப்ளஸ் சுடர். பசுமை கூட்டல் பொன் கூட்டல் சுடர், மூணு தான் பிரியுது, பார்த்துக்கோங்க. கண் நிறைந்த கண் கூட்டல் நிறைந்த. செயற்கரிய செயற்கு கூட்டல் அரிய. பொருட்டன்று பொருட்டு கூட்டல் அன்று. நண்பன்று நண்பு கூட்டல் என்று. நண்பென்று நண்பென்றுன்னு வரணும். அப்போ தான் அந்த ஏ வந்து இப்பு கூட்டல் ஏ பே அப்படி வந்து மாறும். நன் நட்பன்று அப்படின்னா நட்பு கூட்டல் என்று, நட்பென்றுன்னு வரணும். ஆறு உய்த்து ஆறு கூட்டல் உய்த்து. செந்தமிழ் செம்மை கூட்டல் தமிழ். பேச்சுக்கலை பேச்சு கூட்டல். நாகு யாது நாகு கூட்டல் யாது. வீடு யாது வீடு கூட்டல் யாது. வண்டி யாது வண்டி கூட்டல் யாது. வரகி யாது வரகி வரகு கூட்டல் யாது வரகு யாது வரகு யாது. என்பது யாது என்பது கூட்டல் யாது. யாதொன்றும் யாது கூட்டல் ஒன்றும். எண்ணென்ப எண் கூட்டல் என்ப. கண்ணுடையார் கண் கூட்டல் உடையார். தொண்ணூற்றாறு தொண்ணூறு கூட்டல் ஆறு. இலக்கியம் இலக்கு கூட்டல் இயம். குற்றியலிகரம் குற்றியலிகரம் குற்றியலுகரம் இது ரெண்டுமே வந்து மூணாக பிரியும். குறுமை கூட்டல் இயல் கூட்டல் உகரம் அப்படின்னா குற்றியலுகரம். குறுமை கூட்டல் இ இயல் கூட்டல் இகரம் அப்படின்னா குற்றியலிகரம். பிணி இன்றி பிணி கூட்டல் இன்றி. அவை அஞ்சான் அவை கூட்டல் அஞ்சான். மின்னஞ்சல் மின் கூட்டல் அஞ்சல். மாண்புடையார் மாண்பு கூட்டல் உடையார். மயரிகள் அல்லராய் மலர் மயரிகள் கூட்டல் அல்லராய். மண்ணுயிர் மண் கூட்டல் உயிர். மலர்தலை மலர் கூட்டல் தலை. வானொலி வான் கூட்டல் ஒலி. சொற்பிழை சொல் ப்ளஸ் பிழை. சுயவரம் சுயம் கூட்டல் வரம். மாசிலா மாசு கூட்டல் இலா. கோடரி கோடி கோடிடரி கோடு கூட்டல் இடரி. அருளென்றால் அருள் கூட்டல் என்றால். வேண்டியதில்லை வேண்டியது கூட்டல் இல்லை. புக புகழெனக்கு புகழ் கூட்டல் எனக்கு.
குவையணக்கி குவை கூட்டல் சாரி குவை எனக்கு குவை கூட்டல் எனக்கு. தமிழ் பசி தமிழ் கூட்டல் பசி. செந்தாமரை செம்மை கூட்டல் தாமரை. வேண்டியதில்லை வேண்டியது கூட்டல் இல்லை வேண்டியது கூட்டல் இல்லை. ஓரிடம் ஓர் கூட்டல் இடம். தினையளவு தினை கூட்டல் அளவு. பனையளவு பனை கூட்டல் அளவு. பசுந்தழை பசுமை கூட்டல் தழை. பைங்குவளை பசுமை கூட்டல் குவளை. ஓரிருவர் ஓர் கூட்டல் இருவர். மண்ணு மண் மின்னணுவியல் மின்னணு ஓரிருவர் ஓர் கூட்டல் இருவர். மின்னணுவியல் மின்னணு கூட்டல் இயல். இருபதாண்டு இருபது கூட்டல் ஆண்டு. உள்ளங்கை உள்ளம் கூட்டல் கை. மேம்பாடடைய மேம்பாடு கூட்டல் அடைய. மின்னஞ்சல் மின் கூட்டல் அஞ்சல். நுண்ணறிவு நுண் கூட்டல் அறிவு. இணையதளம் இணையம் கூட்டல் தளம். சிறுமையூர் சிறுமை கூட்டல் ஊர். பல்கலைக்கழகம் பல்கலை கூட்டல் கழகம். தொலைத்தொடர்பு தொலை கூட்டல் தொடர்பு. கம்பிச்சுருள் கம்பி கூட்டல் சுருள். ம மலர்க்கரம் மலர் கூட்டல் கரம். குவியுமென்று குவியும் கூட்டல் என்று. தாய்மை தாய்மையன்பினதை தாய்மை அன்பினதை தாய்மை கூட்டல் அன்பின் கூட்டல் இதனை தாய்மை அன்பினிதனை. பழந்தாள் பழம் கூட்டல் தாள். வானுறுதி வான் கூட்டல் வானுறு வான் கூட்டல் உறு. செங்கதிரவன் செம்மை கூட்டல் கதிரவன். தாய்மை அன்பு தாய்மை கூட்டல் அன்பு. பாரத தாய் பாரதம் கூட்டல் தாய். சேய்மையுற்ற சேய்மை கூட்டல் உற்ற. ஐயாயிரம் ஐந்து கூட்டல் ஆயிரம். வேடமணிந்து வேடம் கூட்டல் அணிந்து. சிறையில் அடைத்து சிறையில் கூட்டல் அடைத்து. தென்னாடு தெற்கு கூட்டல் நாடு. விடுதலையுணர்வு விடுதலை கூட்டல் உணர்வு. அறப்போராட்டம் அறம் கூட்டல் போராட்டம். தொழிற்பயிற்சி தொழில் கூட்டல் பயிற்சி. மெய்ஞானம் மெய் கூட்டல் ஞானம். உடம்பார் உடம்பு கூட்டல் ஆர். ஒன்றுற ஒன்று கூட்டல் உற. கோலமிட்டு கோலம் கூட்டல் இட்டு. கதையழகு கதை கூட்டல் அழகு. ஏட்டு இலக்கியம் ஏட்டிலக்கியம் ஏடு கூட்டல் இலக்கியம். நாடகக்கலை நாடகம் கூட்டல் கலை. நூற்றாண்டு நூறு கூட்டல் ஆண்டு. தேசிய பாடல் தேசியம் கூட்டல் பாடல். நாடகம் நாடு கூட்டல் அகம். தமிழ் பண்பு தமிழ் கூட்டல் பண்பு. பேராசிரியர் பெருமை கூட்டல் ஆசிரியர். எட்டுத்தொகை எட்டு கூட்டல் தொகை. சிறப்பிடம் சிறப்பு கூட்டல் இடம். நிழல் பாவை நிழல் கூட்டல் பாவை. நடிப்புக்கலை நடிப்பு கூட்டல் கலை. சண்பகக்காடு சண்பகம் ப்ளஸ் காடு. வனந்தோ வனந்தொறும் வனம் கூட்டல் வனந்தோறும் வனந்தோறும் வனம் கூட்டல் தோறும். போதவில் போது கூட்டல் அவில். உயிரென உயிர் கூட்டல் என. அருந்திரள் அருமை கூட்டல் திரள். ஒற்றைக்கால் ஒன்று கூட்டல் கால். காட்டுயிரிகள் காட்டு கூட்டல் உயிரிகள்.
விலங்கினம் விலங்கு கூட்டல் இனம். சிற்றாறு சிறுமை கூட்டல் ஆறு. புகலிடம் புகழ் கூட்டல் இடம். ஐம்பூதங்கள் ஐந்து கூட்டல் பூதங்கள். வாழிடம் வாள் கூட்டல் இடம். குவியுமென்று குவியும் கூட்டல் என்று. எளிதென்ப எளிது கூட்டல் என்ப. சிரமுகம் சிரம் கூட்டல் முகம். பணிந்திவர் பணிந்து கூட்டல் இவர். பயனுடையார் பயன் கூட்டல் உடையார். பண்புடைமை பண்பு கூட்டல் உடைமை. மக்களொப்ப மக்கள் கூட்டல் ஒப்ப. அன்புடையார் அன்பு கூட்டல் உடையார். கண்டபோதெல்லாம் கண்ட ப்ளஸ் போது கூட்டல் எல்லாம். கண்டபோது கூட்டல் எல்லாம் அப்படி எழுதிடக்கூடாது. கண்ட ப்ளஸ் போது ப்ளஸ் எல்லாம் கண்ட போது எல்லாம். பசியாறாது பசி கூட்டல் ஆறாது. வீடு தோறிரந்தும் வீடுதோர் கூட்டல் இரந்தும். கண்டுளம் கண்டு கூட்டல் உளம். வானியல் வான் கூட்டல் இயல். தென் திசை தெற்கு கூட்டல் திசை. ஐம்பூதம் ஐந்து கூட்டல் பூதம். பழந்தமிழர் பழமை கூட்டல் தமிழர். வானூர்தி வான் கூட்டல் ஊர்தி. திருவுளம் திரு கூட்டல் உளம். இருநிலம் இரண்டு கூட்டல் நிலம். திருப்புயம் திரு கூட்டல் புயம். பெருந்தவம் பெருமை கூட்டல் தவம். மாசற மாசு கூட்டல் அற. தன்னினம் தன்மை கூட்டல் இனம். தலைவனென்ன தலைவன் கூட்டல் என. தமிழன்னை தமிழ் கூட்டல் அன்னை. அமுதகிரணம் அமுதம் கூட்டல் கிரணம். புத்துணர்ச்சி புதுமை கூட்டல் உணர்ச்சி. சாரி சிற்றிலக்கியம் சிறுமை கூட்டல் இலக்கியம். பெருக்கெடுத்து பெருக்கு கூட்டல் எடுத்து. நெடுநீர் நெடுமை கூட்டல் நீர். வி இருவிழி இரண்டு கூட்டல் விழி. மாதிரத்துறை மாதிரத்து கூட்டல் உரை மாதிரத்து கூட்டல் உரை. திண்டிறல் திண்மை கூட்டல் திரள். தென்திரை தென் கூட்டல் திரை. தண்டலி தண்டலிர் பதம் தன்மை கூட்டல் அளிர் கூட்டல் பதம். தண்டலிர் பதம் தன்மை கூட்டல் அளிர் கூட்டல் பதம். மயிர்பொறி மயில் கூட்டல் பொறி. செந்தமிழ்ச் செல்வி செந்தமிழ் கூட்டல் செல்வி. குணவழகு குணம் கூட்டல் சாரி குணவழகி குணம் கூட்டல் அழகி குண கூட்டல் அழகி. மண்ணகல் மண் கூட்டல் அகல். அவ்வளோதாங்க. இது வந்து ஓல்டு புக்கும் முடிஞ்சிருச்சு. ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து எழுதி படிங்க. தயவு செஞ்சு கெஞ்சி கேட்குறேன், பிடிஎஃப் மட்டும் தேடாதீங்க. பிடிஎஃப் தேடினீங்கன்னா கண்டிப்பாக படிக்க முடியாது. நீங்கள் எப்போ உங்களால் எழுதி படிக்கிற பழக்கம் வருதோ அப்போ தான் அதை வந்து படிக்கணுங்கிற ஒரு ஃபீலே உங்களுக்கு வரும். இல்லைன்னா பிடிஎஃப் வாங்கி நம்ம வந்து ஸ்டோர் தான் பண்ணி வைப்போமே தவிர படிக்க மாட்டோம். நான் பண்ண தப்பை நீங்களும் பண்ணாதீங்க. எனக்கு ஆறு மாதம் பக்கம் வேஸ்ட் ஆயிருச்சு. தயவு செஞ்சு நீங்கள் எழுதி படிங்க, அப்போ தான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். சிக்ஸ்த்து செவன்த்து வந்து நான் முடிச்சுட்டேன். எயித்தும் வந்து இன்னையோட நான் முடிச்சுட்டேன். நீங்களும் வந்து முடிச்சிருங்க, படித்து முடிச்சிருங்க. என்னோடய சேர்ந்து படிங்க.
கண்டிப்பாக வந்து நல்ல ஒரு அச்சீவ் பண்ணலாம். ஸோ thanks for வாட்சிங். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். அண்ட் then ஒன்றே ஒன்று மட்டும் சொல்ல விரும்புகிறேன். இந்த நிறைய சக்ஸஸிவ் ஸ்டோரியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா அவங்க எல்லாமே வந்து நான் வந்து இப்படி படித்தேன் அப்படி படித்தேன் அதனால தான் வந்து நான் வின் பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அவங்க அவங்க பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட பேட்டிலையுமே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நான் நோட்ஸ் எடுத்து படித்ததுனால தான் எனக்கு ரிவைஸ் பண்ண ஈஸியாக இருந்துச்சு. இப்போ படிக்கிறதெல்லாம் ஈஸியாக படிச்சிடலாம், நமக்கு ரிவைஸ் பண்ணுறதுக்கு நோட்ஸ் இருந்தால் தான் நம்மளால் வந்து ஃபஸ்ட் நோட் முடிச்சிருக்கோம். ஒரு ஃபஸ்ட் நோட்டு போடுறீங்க அப்படின்னாக்கா, நோட்டு ஃபஸ்ட் நோட் போடுறீங்கன்னா, இப்போ தமிழுக்கு ஒரு நோட்டு போடுறீங்கன்னா தமிழ் நோட்டு ஒன்று, இப்போ ஜிஎஸ்க்கு நோட்டு போடுறீங்கன்னா ஜிஎஸ் நோட்டு ஒன்று அப்படின்னு நீங்கள் போட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்கா டாபிக் வைஸ் வந்து நம்ம ரிவைஸ் பண்ணுறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து ஓ இந்த இந்த இது வந்து இந்த இந்த புக்கில் இருக்குது, இந்த நோட்டில் இருக்குது அப்படிங்கிறது நம்மளால் சீக்கிரமாக ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஸோ நான் மற்றவங்களோட நிறைய சக்ஸஸிவ் ஸ்டோரியெல்லாம் பார்க்கும்போது எனக்குமே வந்து நான் நோட்ஸ் நிறைய பேர் வந்து பிடிஎஃப் வந்து யூடியூப்பில் எக்கச்சக்கம் கொட்டி கிடக்கு. அண்ட் then பிடிஎஃப்மே நிறைய பேர் வந்து டெலிகிராமில் கொடுப்பாங்க. நம்ம வந்து ஃப்ரீயாகவே டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆறு மாதம் படித்தேன். படிச்சுட்டு திருப்பி பார்க்கும்போது எல்லாமே எனக்கு வந்து புதுசாக தான் தெரிஞ்சிச்சு. அப்போ தான் ஒரு மைண்ட் செட் பண்ணேன், நம்ம டிஎன்பிஎஸ்சிக்குன்னு படிக்க ஆரம்பித்த உடனேயே வேலை கிடைக்கணும்னு அவசியம் இல்லை. அப்படி வேலை கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா வேறு எந்த ஒர்க்குமே இல்லாமல் ஃபுல்ஃபில்லாக இதிலே நீங்கள் ஃபுல் பிளட்ஜாக படிச்சிங்க அப்படின்னாக்கா ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மந்த்துக்குள்ளே படிச்சிடலாம் அப்படின்னு சக்ஸஸ் பண்ணவங்க சொல்லியிருக்காங்க. பட் நம்ம வந்து எனக்கு வந்து என்னோடய சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் எனக்கு நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்குது. ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க, அவங்களையும் பார்த்துக்கிட்டு அண்ட் then மாமனார் மாமியார் ஃபேமிலி இதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு நம்மளோட ஃப்ரீ டைமில் தான் படிக்கிறோம் அப்படிங்கிறப்ப நம்மளால் வந்து உடனே வந்து அச்சீவ் பண்ண முடியாது. பட் அது கொஞ்சம் தூரம் இருந்தாலும் அதுக்கான எஃபோர்ட் நம்ம வந்து போடணும் இல்லையா? ஸோ நான் படிக்கிறேன், நீங்களும் என்னோட சேர்ந்து படிங்க. தயவு செஞ்சு பிடிஎஃப் தேடாதீங்க. பிடிஎஃப் வேணும்னா ஏகபோகமாக வந்து யூடியூப்பில் இருக்குது, நிறைய டெலிகிராம் சேனல்ல எல்லாம் இருக்குது. பிடிஎஃப் கொடுக்குறது ஒரு மேட்ரு இல்லைங்க. நீங்கள் படிக்கணும், படிக்கணும்னா நீங்கள் நோட்ஸ் எடுத்தால் மட்டும்தான் முடியும். இதுலேயுமே நீங்கள் எல்லாமே வந்து படிக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு எதெல்லாம் ஈஸியாக புரியுதோ அதை வந்து நீங்கள் எழுத வேண்டாம். ஏன்னா நீங்கள் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லி பாருங்கள். இப்படி இப்போ தெண்டிரை அப்படின்னு ஒன்று ஒரு வார்த்தை நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா உங்களால் அதை வந்து பிரிக்க முடியுதான்னு பாருங்கள், சேர்த்து எழுத முடியுதான்னு கரெக்டாக சேர்த்து எழுத முடியுதான்னு பாருங்கள். இப்போ வந்து தெண்டிரைனா தென்குட்டல் திரை அப்படிங்கிறத என்னால் வந்து பார்க்காமலே சொல்ல முடியும் அப்படின்னா அதை வந்து நீங்கள் எழுத தேவையில்லை. என்னால் சொல்ல முடியும், இல்லை ஒருவேளை நான் சொல்லும்போது அது தப்பாக இருக்குது அப்படின்னா அந்த வேர்டை வந்து நீங்கள் எழுதி வச்சு திருப்பி திருப்பி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங். அண்ட் then சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஸோ என்னோடய ஃபுல் நோட்ஸுமே நான் வந்து உங்களுக்கு வீடியோவில் கொடுக்குறேன். நோட்ஸ் வந்து பே சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுக மட்டும்தான் வந்து நீங்கள் பார்த்தோன்னே அண்டர்ஸ்டாண்ட் ஆகுற மாதிரி இருக்கும். ஸோ மற்ற மற்றபடி வந்து என்ன சொல்கிறது, இப்போ வந்து குறில் நெறில் வேறுபாடு இருக்குது. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் உங்களால் பார்த்து மனப்பாடம் பண்ண முடியும். பட் இந்த வல்லின மிகும் இடங்கள் மிகா இடங்கள் இந்த மாதிரிலாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இது வந்து என்னோடய நோட்ஸு எனக்கு தகுந்த மாதிரி நான் வந்து புரிகிற மாதிரி எடுத்திருப்பேன். ஸோ அது வந்து நீங்கள் பிடிஎஃப் கேட்குறீங்க, கொடுக்குறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை வந்து உங்களால் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியுமா அப்படிங்கிறது கொஞ்சம் ரிஸ்க்கு தான். ஏன்னா நான் சொல்லி கொடுத்துட்டேன் அப்படின்னாக்கா நீங்கள் அதை நீங்களாக நோட்ஸ் எடுங்க, தயவு செஞ்சு நோட்ஸ் எடுங்க. நோட்ஸ் எடுத்து படிச்சிங்கன்னா தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்கள் மைண்டுக்கு வந்து ஸ்டோர் ஆகும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இன்னும் வீடியோ பார்த்தீங்க அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம்.